குருவே துணை. சிவபூஜையுடைய மேன்மைகளை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருந்தோம். மக்கள் எல்லாம் அதை பற்றி இன்னும் சொல்லுங்கன்ட்டு நிறைய பேர் கேட்டதுனால இன்னும் பல விஷயங்கள் அதை பற்றி உண்டு. இந்த நேரத்தில் குருநாதர் தருகின்ற விஷயங்களை நான் தருகிறேன். அதாவது சிவபூஜை என்பது மிக உன்னதமான ஒரு நிலை. அந்த பூஜை செய்தாலே சிவனுடைய அனுகிரகத்தை எளிமையாக பெற்றுவிடலாம் என்பது உறுதியான விஷயம். ஏன்னா எண்ணற்ற கோடி மகான்கள், சித்தர்கள், ஞானிகள், அரக்கர்கள், தேவர்கள், சாதாரண மானிட பிறவிகள், பல உயிரினங்கள் எல்லாமே சிவபூஜை செய்து அந்த பலனை பெற்றிருக்கிறது, அருளை பெற்றிருக்கிறது, முக்தியை பெற்றிருக்கிறது. இன்னும் கூட பல சித்தர்களுடைய சமாதிகளில் சென்று பார்த்தால் இது இந்த சித்தர் பூஜை செய்த லிங்கம்னு இருக்கும். அத்தனை விதமான வழிபாடுகள் நம்ம காலம் காலம் காலமாக உலகம் தோன்றிய முதற்கொண்டு சிவபூஜையானது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் போல அமெரிக்கா, இந்த நாடு அந்த நாடு எங்கே போய் பள்ளம் தோண்டினாலும் ஒரு லிங்கம் கிடைக்கிறது. அது மாதிரியான அற்புதங்கள் வந்து நம்ம முன்னோர்கள் செய்திருக்கிறார்கள். நம்மளுக்கு எளிமையாக இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்றால் சிவபூஜை ஒன்றே உண்மையான வழி. அதை செய்து கடைபிடித்து வந்தாலே அடுத்த விதமான ஞானங்கள் எல்லாம் நமக்குள்ளிருந்து வெளிப்படும். அது உண்மையான விஷயங்க. ஏன்னா பஞ்சபாண்டவர்கள் கூட பூஜை செய்திருக்கிறார்கள். பஞ்சபாண்டவர்கள் பூஜை செய்த லிங்கங்கள் அஞ்சு லிங்கம் வந்து கடலுக்கு நடுவில் இருக்குது. மக்கள் எல்லாம் பூஜை செய்யறதுக்கு பூஜை பொருட்களோடு நிற்பாங்க. பகல் பொழுதெல்லாம் தண்ணி நிற்கும். மதிய நேரம் ஆச்சுன்னா அப்படியே கடல் உள்வாங்கும். உள்வாங்கும் பொழுது மக்கள் எல்லாம் அது கூடயே ஓடுவாங்க. ஓடி பார்த்தா ஒரு குறிப்பிட்ட தூரத்திலே அஞ்சு லிங்கம் இருக்கும். கட கட கடன் அந்த லிங்கங்களுக்கு பூஜை செய்துட்டு வழிபட்டுட்டு வந்துடுவாங்க. மறுபடியும் கடல் மூடிக்கும். இது இன்னும் இன்றளவிலும் நடந்து கொண்டிருக்கிறது. வட மாநிலத்தில், ஊர் பேர் சரியா ஞாபகம் இல்லை, அங்கே வந்து இன்னும் நடக்கிறது. நம்மெல்லாம் கூட போகலாம். போய் பூஜை பொருட்களை வாங்கி வச்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், கடல் உள்வாங்கும், உள்ளே ஓடி போய் லிங்கங்களுக்கு பூஜை பண்ணுவாங்க. முடிச்சுட்டு கடல் வெளியே வாங்கும்போது வெளியே வந்துடுவாங்க. எந்த உயிர் சேதம்லாம் ஏற்படாது, பயப்பட வேணாம். அது மாதிரியான அற்புதங்கள்லாம் இன்னும் நடக்கிறது. சிவபூஜைக்கு அவ்வளோ மகிமைகள் உண்டு. நம்ம உமாபதி சிவம் ஐயா கொற்றவன்குடியில் இருக்கிறார். சிதம்பரம் ஆலயத்துக்கு அருகே கொற்றவன்குடி என்று சொல்லக்கூடிய இடத்துல உமாபதி சிவாச்சாரியார் வந்து மடாலயம் வைத்திருக்கிறார். அங்கே வந்து நடராஜருடைய கிருபை பெற்ற பெற்றான் சாம்பனுக்கு முக்தி கொடுத்து அனுப்பிடுறார். நடராஜா சொல்படி முக்தி கொடுத்து அனுப்பியிருக்கிறார். அனுப்பிட்ட உடனே அவருடைய மனைவி வந்து எங்க என் கணவர் வந்து மரம் வெட்டின்னு போய் விறகு வெட்டின்னு போய் கொடுக்க போனாரு, திரும்பி வரல, அவர் ஏதோ பண்ணிட்டார் அந்த சாமி அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. மகாராஜா வரார், வந்து என்ன பண்ண அவருன்னு கேட்டார். இது மாதிரி நடராஜருடைய கட்டளை இதை பாருங்க ஓலைச்சிட்டு என்னை வந்து முக்தி கொடுத்து அனுப்ப சொன்னார், நான் கொடுத்து அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா முக்தி கொடுப்பியா, எங்க நீ எங்களுக்கு கொடு பார்ப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மை என்பதை நான் எப்படி உங்களுக்கு தெரிவிப்பேன், நீங்கள் எங்கே இங்கே இத்தனை பேர் இருக்கோம், எங்களுக்கு யாருன்னா முக்தி கொடு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ராஜா சொல்றார். அப்போ வந்து உமாபதி சிவாச்சாரி அங்கே நிற்கிற எல்லாரையும் பார்க்குறார்.
யாருக்கும் அந்த பக்குவம் இல்லை. பக்குவம் இல்லாதவர்களை முக்தி கொடுத்து அனுப்ப கூடாது, அது முறையான விஷயம் கிடையாது. அதனால மகா நம்ம உமாபதி சிவாச்சாரியர் பார்க்குறாரு, யாருக்குடா முக்தி கொடுத்து அனுப்புறது, இதை எப்படி நம்ம ப்ரூவ் பண்றதுன்னு பார்க்குறாரு. அப்போ வந்து அவருக்கு அப்படியே சுத்தி பார்க்கும்பொழுது அவர் கண்ணுக்கு ஒரு விஷயம் புலப்படுது. என்னன்னா, உமாபதி சிவாச்சாரியர் அங்கலிங்கம் கட்டி தினசரி பூஜை செய்பவர்கள். அப்படி பூஜை செய்து வரும்பொழுது தினசரி பூஜை பண்ணிட்டு அந்த தண்ணியை எடுத்து போய் ஊற்றுவாங்க இல்லையா? நம்மளாம் கூட பூஜை பண்ணால் அந்த பூஜை பாத்திரத்திலேருந்து அந்த நீர் வந்து பூஜை பண்ண தண்ணி யார் காலையிலையும் மிதிப்படக்கூடாது. எடுத்து போய் ஏதாச்சும் ஒரு செடியோ மரமோ நம்ம விடுவோம், இல்லை கிணறோ குளமோ அப்படி சேர்த்துடணும். அது மாதிரி இவர் வந்து என்ன பண்ணார், தினசரி பூஜை முடிச்சுட்டு அந்த தண்ணி எடுத்துகிட்டு போய் ஒரு முள்ளி செடியில் ஊற்றுவார், அங்கே இருக்கிற செடிக்கு. அந்த செடிக்கு தான் அந்த பக்குவம் வருதான். அந்த செடிக்கு என்ன பக்குவம்னா, இத்தனை நாட்கள் இவர் சிவ பூஜை செய்து அந்த நீரை கொண்டு போய் அந்த செடிக்கு விடுவார் இல்லையா, அதனாலே அந்த அந்த முள்ளி செடிக்கு அந்த பக்குவம் இருந்துருது. அதனால என்ன பண்ணார், இந்த முள்ளி செடியோனா நான் முக்தி கொடுத்து அனுப்புறேன்னு சொல்லி அவர் கண்ணால் பார்த்தால் அது எரிஞ்சு அப்படியே இறைவனோட ஐக்கியமானது. அப்போதான் அங்கிருந்தவர்கள்லாம் புரிந்து கொண்டார், ஆஹா இவ்வளோ பெரிய உன்னதமானவரா நம்மளுடைய உமாபதி சிவம் அப்படின்னு சொல்லி தெரிந்து கொண்டு அந்த மரவெட்டியுடைய மனைவி சாந்தமானார். ராஜா பக்குவம் புரிந்து கொண்டார். இது எல்லாமே எதனால் நிகழ்கிறது பாருங்க, சிவபூஜையால் நிகழ்கிறது. சிவபூஜை பண்ண தண்ணி பட்ட முள்ளி செடிக்கே அந்த நிலைனா பூஜை செய்தவர்களுக்கு எப்படியேற்பட்ட நிலை கிடைக்கும் பாரு. அதனாலே அன்பர்களே, நான் தொடர்ந்து மறுபடியும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்வது என்னன்னா, எல்லாரும் ஒரு லிங்கம் வாங்கிங்க. வாழ்நாள் வந்து கடைசியில பூஜை பண்ணும்போது பார்த்துக்கலாம், வாழ்நாள் இறுதியில பார்த்துக்கலாம்னு நம்மளால நிரூபிக்க முடியாது. கடைசி காலத்துல பேச முடியுமா? கை கால் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும் பொழுதே, உறுப்புகள் நல்லா இருக்கும் பொழுதே ஆண்டவனை தொட வேண்டும், அதை பயன்படுத்திக்கணும். இது எல்லாமே இறைவனுடைய கருணை. அதனால் இறைவனுடைய கருணையை ஒவ்வொரு துளியாக நாம் உணரலாம் சிவபூஜையினாலே. அனைத்து அன்பர்களும் சிவபூஜை செய்து இறைவனோடு அருளை பெறுக. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.